ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பும் உறவு உன் வசம் ஆக வேண்டுமென்று என்னிடம் நீ கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய வேண்டுதல் எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நீ மனதார நேசிக்கும் உறவு இப்பொழுது யார் பிடியில் சிக்கியிருந்தாலும் யார் வசம் இருந்தாலும் அவரே உன்னை நோக்கி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை, உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 7 நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் 3 நாட்கள் செய்து வா. உன் உயிரான உறவு உன்னிடம் பேசாமல் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் மனம் மாறி உன்னிடம் வந்து சேருவார். உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். எது ஒன்று கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்தே விட்டது போல் உன்னுடைய ஆழ்மனதில் நினைத்துக்கொள். உன்னுடைய எண்ணம், உன்னுடைய நேர்மறை எண்ணம் உனக்கானதை உறுதியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எது ஒன்று கிடைக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ, உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தம் இருக்கிறதோ அது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து கவலை கொள்ளாதே. யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உனக்கு காவலாக நான் இருக்கிறேன். என்னை எந்த அளவிற்கு நீ நம்பிக்கையோடு நினைத்து இதை செய்கிறாயோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். உன் உயிரான உறவு உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நான் 7 நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். இதை மட்டும் 3 நாட்கள் செய்து வா. காலை 6 மணிக்குள் ஒரு அகல் விளக்கை கையில் வைத்துக்கொண்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி 5 கிராம்பை அதில் போட்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை 108 முறை சொல்லிவிடு. அந்த அகல் விளக்கை உன்னுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ, யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவருடைய பெயரை 108 முறை உன் மனதார சொல்லிவிடு. அவர் உன்னிடம் பேசிவிட்டார் என்ற அந்த நம்பிக்கையோடு நீ இதை சொல். யார் எந்த முனையில் இருந்தாலும் அவர் உன்னை தேடி வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 7 நாட்கள் ஏற்படுத்தி தருகிறேன். 3 நாட்கள் அதிகாலை 6 மணிக்குள் இதை செய். உன் உயிரான உறவு யார் பிடியில் சிக்கியிருந்தாலும் யார் வசம் இருந்தாலும் உன் காலடி தேடி வருவார், உன்னிடம் பேசுவார். உங்களுக்குள் இருக்கும் அத்தனை கருத்து வேறுபாடுகளும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. ஓம் சாய்ராம். வாழ்க.